ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி biscuit knot எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நமக்கு நாலு ஒயர் தேவைப்படும். நான் இப்போ நாலு ஒயர் எடுத்து வச்சுருக்கேன். முதல் ஒயரை இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க, மடக்கிட்டு இதே மாதிரி இன்னொரு ஒயரையும் நம்ம மடக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மூணாவது ஒயரை ரெண்டுத்தையும் சேர்த்த மாதிரி இப்படி டைட் பண்ணி பிடிச்சிக்கோங்க. இந்த பின்பக்க ஒயரை இப்படி மடக்கிக்கலாம். இதே மாதிரி இதோட பின்பக்க ஒயரையும் இப்படி மடக்கிக்கோங்க. இந்த ஒயரை இந்த ரெண்டு ஹோலுக்குள்ளேயும் விட்டு பிடிச்சிக்கலாம் இந்த மாதிரி. இப்போ இதை மறுபடியும் இப்படி எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த இன்னொரு ஒயரை இது ரெண்டுத்தையும் மடித்து பிடிச்சிடலாம். இப்போ இந்த ஒயரை இதுக்குள்ளே நம்ம நுழைச்சிடலாம். இப்போது நமக்கு knot ready ஆயிடுச்சு. டைட் பண்ணிக்கலாம். biscuit knot ready ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ரொம்பவே அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஓகே.